ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். என்ன காய்ஸ், வேர்ல்டு கப் வேறு செமிஃபைனல் வந்துச்சு. செமிஃபைனல் ஒன் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் வர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா ஆடுறாங்க. நாளைக்கு நைட் எட்டு மணிக்கு India versus England big match விளையாடுறாங்க. ஆப்கானிஸ்தானுக்கு இது பெரிய மேட்சுங்க. இது அடித்தா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஃபைனலுக்கு போகிறாங்க. ஆப்கானிஸ்தான் அணி உலக சாதனை படைப்பாங்களான்னு பார்க்கணும். ஏன்னா இது வரைக்கும் ஆப்கானிஸ்தான் எந்த ஒரு ஐசிசி டோர்னமெண்ட்லேயும் ஃபைனல்லாம் போனது கிடையாது, செமியாக வந்தது கிடையாது. அட்லீஸ்ட் இந்த வாட்டி ஃபைனல் போகிற போகிறாங்களான்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா Gurbaz, அந்த அணியின் விக்கெட் கீப்பரான Gurbaz, அவர் பார்த்தீங்கன்னா சில பல கருத்துக்கள் சொல்லியிருக்காரு சவுத் ஆப்பிரிக்கா அணிகிட்ட மோதுறது குறித்து. அவர் என்ன சொன்னார், ஏது சொன்னார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Gurbaz என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அணி நல்ல சூட்டோடு இருக்கும், கண்டிப்பாக நாங்கள் அதை அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். சவுத் ஆப்பிரிக்கா நாங்கள் சொல்லி ஆகணும், நல்ல திறமையான அணி, நல்ல திறமையான பந்து வீச்சாளர் பேட்ஸ்மேன்கள் இருக்காங்க அந்த அணியில். கண்டிப்பாக நான் அந்த மாதிரி ஒரு டீம் அடிச்சுட்டு நாங்கள் ஃபைனல் போனால் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தான். அதுக்கு செமிஃபைனல் நாங்கள் எப்படி சொல்கிறது, எங்களோட அணி ரொம்ப முக்கியமான போட்டி இது. நாங்கள் இது வெற்றி பெற்றால் மட்டும்தான் எங்களால் ஒரு இதுவே இருக்க முடியும். ஏன்னா நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம் இந்த செமிஃபைனல் வரத்துக்கு. அதுக்கான பலன் நாங்கள் கப்படிச்சா மட்டும்தான். அதனால் கண்டிப்பாக சவுத் ஆப்பிரிக்கா அணி எதிர்கொள்ள நாங்கள் சவாலாக தான் இருக்கோம், எங்களுக்கு எதிர்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கோம். அதனால் சவுத் ஆப்பிரிக்கா பந்து வீச்சாளர் அவங்க எல்லாருமே நல்ல திறமையான பந்து வீச்சாளர், அவங்களுக்கு எதிர்க்க நாங்கள் எப்படி ஆட போகிறது தான் எங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய சவால். அதனால் கண்டிப்பாக நாங்கள் சவுத் ஆப்பிரிக்கா அணியை முழுக்க முழுக்க வீழ்த்தணுன்னே கிரவுண்டுக்கு வருவோம். அதனால் கண்டிப்பாக எங்களோட ஆட்டம் நாளைக்கு ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு, நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காரு நம்ம Gurbaz. ஆமாங்க, Gurbaz பார்த்தீங்கன்னா இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் லீடிங் ரன் ஸ்கோரர் அவர் தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பெரிய பெரிய இன்னிங்ஸில் ஆடியிருக்காரு. அவங்க ஓப்பனிங் பேர் பார்த்தீங்கன்னா இந்த டி டுவெண்ட்டி தொடரில் பார்த்தீங்கன்னா மூணு முறை ஹண்ட்ரட் ப்ளஸ் பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காங்க குர்பாஸும் அவரோட ஓப்பனரும் சேர்ந்து. அதனால் கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேர் விக்கெட் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும் ஆப்கானிஸ்தானில். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு போலிங் அட்டாக் வச்சுருக்காங்க நம்ம ஆப்கானிஸ்தான் அணி. பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸ்லாம் அந்த நூர் அகமது, அப்புறம் ரஷீத் கான், நபி சொல்லிட்டு நல்ல நல்ல ஸ்பின்னர் இருக்காங்க. போலிங்கும் சாரி சீமரும் பார்த்தீங்கன்னா நவீன் உலாக், ஃபருக்கின்னு சொல்லிட்டு நல்ல நல்ல ஃபாஸ்ட் பவுலரும் வச்சுட்டு இருக்காங்க. அதனால தான் அவங்க இவ்வளோ அளவுக்கு வந்திருக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமே. இந்த நிலையில் Gurbaz வேறு நாங்கள் நல்ல ஒரு இன்டென்ட்டோட வரேன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக போட்டி ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். இந்தியா நேரப்படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் ஆறு மணிக்கெலாம் தொடங்குது. கண்டிப்பாக எல்லாருமே கண்ணு துவச்சிங்கன்னு டிவி முன்னே உக்காஞ்சிங்கோ, மேட்ச்சு கண்டிப்பாக ரொம்பவே நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால் ஆப்கானிஸ்தான் அணி செமிஃபைனல் வந்திருக்காங்க. ஃபைனல் போவோமா போவாங்களா போக மாட்டாங்களா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி, முக்கியமாக வேர்ல்டு கப் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.